வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். 2024லேயும் சொன்னாங்க, 2025லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும், அது இது அதில் வந்து ஒரு விதத்தில் உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த 2025 மாலை நேரங்கள்ல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லலை, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 29 சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் 14 குரு பெயர்ச்சி. ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவர் மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் 18ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் 29ல இருந்து மே மாசம் 18 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய 50 நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையா பாருங்க, நம்ம இந்த 2025க்கான ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப எந்த ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு கடைசி ராசி 12ஆம் ராசி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மீன ராசி அன்பர்கள். காலச்சக்கரத்தினோட 12ஆம் ராசி கடைசி ராசி மீன ராசி அன்பர்கள். உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா மீனம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசிங்க. சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ராசி. பொதுவா மீன ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கம்ஃபர்ட் ஜோனும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நல்ல புத்திசாலியா இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க நம்பினா அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஃபேவரா இருப்பாங்க. அதுக்கு தான் ஜோதிடத்துல ஒரு விஷயம் உண்டு, மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்டா கிடைச்சாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு விடாதீங்க அப்படிம்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா பிசிக்கலி, மென்டலி, இமோஷ்னலி எல்லாத்தையுமே, எக்கனாமிக்கலி, மாரலி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றது உண்டு. பெரும்பாலும் சிலர் வந்து அதுக்கு எக்ஸப்ஷனாக இருப்பாங்க. அதுக்கு ஜாதக ரீதியாக வந்து சனி நிற்கிற இடத்த பொறுத்தும் அது உண்டு. பட் பெரும்பாலும் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, உங்களுக்கு சனியினோட ஒரு இம்பாக்ட் பெருசா இருக்குங்க. எப்படி அப்படின்னா கும்பத்துல இருந்து மீனத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப உங்களுக்கு ஜென்ம சனியா உட்கார்றாரு. இந்த ஜென்ம சனியா உட்கார்றது எப்படி அப்படின்னா, நம்ம சுயஸ்தானத்துல சனி உட்கார்றதுனால ரெண்டு விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார். ஒண்ணு, ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா ஆழம் தெரியாம காலை விட்டுடுறது. இன்னொன்னு, நம்ம மைண்ட் வந்து திடீர் திடீர்னு கொஞ்சம் தப்பா முடிவெடுக்கும், கிறுக்குத்தனமா முடிவெடுக்கும். அதுதான் முழுசும் விஷயம் தெரியாம அந்த விஷயத்துல இறங்கிடுறது. நம்ம ரொம்ப நெருக்கமானவங்களை பகச்சிக்கிறது, நெருக்கமானவங்களோட அன்பு, அரவணைப்பு, பாசம் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? இன்னொன்னு கொஞ்சம் இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது ஏற்படும். இன்னொன்னு மந்த நிலை, உடல் அளவுலையும் மந்த நிலை, மனதளவுலையும் மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதனோட ஆழம் தெரியாம நம்ம காலை விட்டுருவோம். இதுக்கு உதாரணமா நம்ம புராணங்கள்ல என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அபிமன்யு சக்கரவியூகத்தை உடைச்சிட்டு போறதை தான் நம்ம உதாரணமா சொல்ல முடியும். அபிமன்யு எப்ப வந்து சக்கரவியூகத்தை கத்துட்டாரு, எப்படி சக்கரவியூகத்துக்குள்ள போகணும் அப்படின்றத அவர் கத்துட்டாரு. அவர் வந்து பெருசா யார்கிட்டயும் கத்துக்கல, முக்கியமா அர்ஜுனன் கிட்டயே கத்துக்கல. அர்ஜுனன் சுபத்ரை கிட்ட சக்கரவியூகத்தை பத்தி சொல்லுவான். அப்ப சுபத்ரை வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பிணியா, நிறைமாசம் கர்ப்பிணியா இருப்பா. அப்ப வயிற்றுக்குள்ள இருக்க சிசு கேட்டுக்கும், புரியுதுங்களா? அபிமன்யு வயிற்றுக்குள்ள குழந்தையா இருப்பான், அவன் கேட்டுப்பான். அந்த சக்கரவியூகத்தை உடைச்சிட்டு போறத அர்ஜுனன் வந்து ரொம்ப தெளிவா சொல்லுவான். அதை அந்த குழந்தை சிசுலேயே மைண்ட்ல வந்து பதிச்சுக்கும். ஆனா அதை வெளியே வரத்துக்கு சொல்றதுக்கு முன்னாடி விதி வழி அவன் வெளியே வரக்கூடாத இறக்கணும் அப்படின்றது விதி. கிருஷ்ண பரமாத்மா கரெக்டா வந்து அர்ஜுனனை கூட்டிட்டு போயிடுவாரு. திருப்பி வந்து அந்த சக்கரவியூகத்தை எப்படி உடைச்சி வெளியே வரணும் அப்படின்றது அர்ஜுனன் சொல்லவே மாட்டான். இவன் சொல்லும் போது சுபத்ரை தூங்கிடுவா. ஆனா அந்த வயித்துல இருக்க சிசு கேட்டுக்கும். அப்ப அவனுக்கு அதை எப்படி வெளியே வரணும் அப்படின்றத அவன் கத்துக்கவே இல்லை. ஆனா என்ன பண்ணுவான், சக்கரவியூகத்தை உடைக்கிறதுக்கு போயிடுவான். அதுவே அவனோட இறப்புக்கு காரணமாயிடும். அப்ப மனசால எந்த விஷயமும் முழுசும் தெரியாம தயவு செஞ்சு இறங்காதீங்க. இது வந்து பெரிய விஷயம் அபிமன்யு சொல்றது. அது வந்து இறப்பு காரணமாச்சு. அந்த ஒரு விஷயம் தெரியாம காலை விடக்கூடாது, ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுக்காக இந்த உதாரணம் சொல்றேன். மத்தபடி ஐயோ நாங்களும் வந்து இந்த மாதிரி அபிமன்யு மாதிரி இறந்துருவோமா அப்படின்னா தப்பா புரிஞ்சுக்கூடாது. அந்த ஆழம் தெரியாம காலை விடக்கூடாது, அதுதான் அந்த அபிமன்யு சக்கரவியூகத்தை உடைச்சின்னு போறதோட தாத்பரியம். அந்த தாத்பரியத்தை தான் இங்க நான் சொன்னேன், புரியுதுங்களா? சோ இந்த ஜென்ம சனி இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவான். இன்னொன்று, சனியினோட பார்வை 3ஆம் பாவத்தை பார்க்குது. அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கும்போது தைரியம்லாம் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம முக்கியமா தம்பி தங்கச்சியா இருந்தா நம்ம அவங்கள நம்பி பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், பெரிய பிஸ்னஸ் அவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னா நிறைய அப்படியே கப்புன்னு ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. கப்புன்னு அந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா அரைக்குறைய விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ காஷியஸாக கொடுங்க, ஓகேங்களா? அது ஒண்ணு. ரெண்டாவது, சனியினோட பார்வை 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் பார்க்கறதுனால நீங்க வந்து மீனராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் மனசஞ்சலங்கள், மனமுட்டங்கள், விரிசல்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வரும். நீங்க ரொம்ப நல்லா இருந்தீங்க, இப்ப ரொம்ப மாறிட்டீங்க அப்படின்னு உங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க. எனக்கு நேரமே கொடுக்க மாட்டேன்றீங்க, இப்படி பல விஷயங்கள் வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், முடிஞ்சா கொஞ்சம் சமாதானமா போங்க, இல்லைன்னா 4 மத்தியமஸ்தர்களை வச்சு சமாதானமா போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது கொஞ்சம் காஷியஸா இருங்க, டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. நேரமும் காலமும் சரியில்லைன்னா காலில் விழுந்தா கூட எடுத்து மெரிச்சு போட்டுடுறாங்களே, என்னங்க பண்றது அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. என்ன பண்ண முடியும், எதையோ ஒண்ணு பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. அது நானே பார்த்துருக்கேன், காலில் உழுவாங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப ஓவரா பேசுவாங்க. அதாவது இப்ப மீனராசி லேடியா இருக்கீங்க நீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து சனி பகவான் 7ஆம் பாவத்தை பாக்குறாரு, அப்ப அவர் ஜென்ம சனியா பாக்குறாரு. அப்ப நான் காலில் விழுந்து நீ தான் எனக்கு கடவுள், நீ தான் எனக்கு பரமேஸ்வரன் கும்பிட்டா கூட நீ காலில் விழுற, நான் இன்னும் கொஞ்சம் ஏறி மெரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மெரிக்கிறதையும் நம்ம பார்க்க தானே செய்யறோம். என் அறிவுக்கு என் திறமைக்கு என்ன ஆஸ்திரேலியால கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அமெரிக்கால கல்யாணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பக்கத்துல இருக்க அம்ஜிகரையில கூட உங்களை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் என்ன பண்றது, நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா இது வந்து பரமசிவன் கழுத்துல இருந்த பாம்பு கேட்டதுன்னு பாடுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கதை தான். பரமசிவன் கழுத்துல பாம்பு இருந்துச்சுன்னா கருடனை பார்த்து சௌக்கியமான்னு கேட்குமா. அதே சும்மா வேலியில போற பாம்பு பார்த்து கேட்க முடியுமா? அது இருக்கிற இடம். அந்த மாதிரி நம்ம இருக்கிற இடம் சரியில்லை அப்படின்னா நம்ம அடங்கி தான் போகணும். அடங்கி போனாலும் ஏறி மேய்க்கிறாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடங்கி போனால் கோப்பப்பாகிற வரைக்கும் அடங்கி போங்க, புரியுதுங்களா? நம்மளுக்கும் ஒரு காலம் வரும், அப்ப நம்ம பரமசிவன் கழுத்துல இருக்க பாம்பு மாதிரி நம்மளும் கேள்வி கேட்க முடியும் கருடனை பார்த்து. ஓகே, எனிவே முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனியினோட பார்வை 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனியினோட பார்வை விழுறதுனால தொழிலில் முடக்கம் அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள், புதிய குழப்பங்கள், இன்னல்கள், இடையூறுகள். தொழில் செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனை முளைக்கும். எங்கேந்திரா இவனுங்கெல்லாம் வரானுங்க, நம்மளுக்கு புதுசு புதுசாக பிரச்சனை பண்ணுறானுங்களே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி செய்யும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நிதானமாக குழப்பம் இல்லாமல் சைலண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா சிவனேன்னு இருங்க. சிவனேன்னு இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனைகள் ஈஸியாக முடிவடையுங்க. ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் வந்து பாருங்க, இப்போ உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் நீங்களா புத்திசாலித்தனத்துல வந்து தீர்த்து வைக்க முடியாது, கடவுளா பார்த்து தான் நல்லா செய்யணும். நம்ம புத்திசாலித்தனமா ஒண்ணு செய்யலாம். என்னன்னா சிவனேன்னு நம்ம வேலையை ஓடிட்டே இருக்கும், உழைச்சிட்டே இருக்கும், உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், பிரச்சனையா கம்முன்னு இருக்கணும். அப்படி பொதுவாக வந்து பாருங்க, பிரச்சனைகளை வந்து ஆற போடும்போது அந்த பிரச்சனைகளோட வீரியம் அப்படின்றது குறையும். ரொம்ப புத்திசாலிகள் அப்படிதான் பண்ணுவாங்க. அதாவது கோவமா இருக்கும்போது பேசவே மாட்டாங்க, சைலண்டா இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு கோவத்துல பேச்சுகள் வந்து மாறும்.
நிதானத்தை இழந்து பேசும்போது அந்த பேச்சுகளோட உக்ரம் அதிகமாகும். ரொம்ப கோவம் வந்தால் பேசவே கூடாது. அதுவும் ஒரு சிலர் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப கோவம் வந்தால் பபிள் கம்மை போட்டு மென்னுவாங்க, மிக்சர் சாப்பிடுவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, வேற வழி இல்லை. அதாவது என்ன இவங்க சிரிச்சினே சொல்கிறாங்க அப்படின்னாதீங்க. இதெல்லாம் நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம், நாங்களும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம், என்ன பண்ணுறது? அப்போ நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ரொம்ப கோவம் வருது அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டேன். இல்லைன்னா எதையாவது ஒன்று சாப்பிடுவேன், இல்லைன்னா சிவன் கிட்ட போய் உட்காந்துப்பேன். எங்கள் வீட்டில் சிவன் இருக்காரு, சிவ பூஜை செய்வேன், சிவன் கிட்ட போய் உட்காந்துருவேன். சிவன் கிட்ட போய் உட்காரும்போது ரொம்ப கோவம் வரும்போது வேற வழி இல்லை, பேச முடியாது இல்லை, பேசினா பிரச்சனை வரும். அப்போ என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட பேசினா அவர் திருப்பி கேட்க மாட்டார். கோவத்தை நம்மளால சிவனை பார்த்தா கோவம் காமிக்க முடியாது. எனக்கு அவரை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும். ஸோ சிவன் கிட்ட போய் உட்காருவேன். அந்த மாதிரி நீங்களும் ஏதாவது பண்ணுங்க. வீட்லயே கோயில் இருந்தால் பூஜை ரூம்ல போய் உட்காந்துருங்க, சரிங்களா? மனசு நிம்மதியாகும். ஸோ என்ன நினைச்சு நான் சிரிச்சேன், நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்க, அடுத்து குரு பகவான் வந்து 4ஆம் பாவம், அவரோட பார்வை வந்து ப்ளஸ் தான், ஓகேங்களா? சுக தாயார் ஸ்தானத்துல குரு அவரோட பார்வை அதெல்லாம் ஓகேவா தான் இருக்குது. பெருசாக ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் அப்படின்னு சொல்றதுக்குல. அதே மாதிரி ராகு கேது வந்து 12 and 6, Rahu பகவான் 12ஆம் பாவம், பயங்கர லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். சுக்கிரன் ஆதிக்கம், சுக்கிரன் உச்சம் இல்லைங்களா? ஸோ நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பர செலவுல ரொம்ப பிடிக்கும். ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா சாதாரணமாக ஒரு 300 ரூபாய் ட்ரெஸ்லாம் பிடிக்காது. 300 ரூபாய்க்கு ட்ரெஸ் இருக்கா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஒரு டிஷர்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா 300 ரூபாய் டிஷர்ட்லாம் பிடிக்காது. ஒரு 3000 ரூபாய் டிஷர்ட் ரொம்ப பிடிக்கும். லாவிஷ்னஸ் அப்படின்றது இருக்கும். அதனால கொஞ்சம் எக்கனாமிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் 6ஆம் பாவம் கேது பகவான், ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது பகவான் அப்படின்னும் போது அவர் வந்து பெருசா நோயாளிகள், அதாவது பெருசா எதிராளிகள், எதிரிகள் அதெல்லாம் உற்பத்தி பண்ண மாட்டாரு. கடனும் பெருசா யோசிக்கிறது அப்படின்னு இல்லை. பட் வந்து பாத்தீங்கன்னா விட்டேத்தியான ஃபீலிங் வரும் திடீர்னு, மைண்ட் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், என்னடா வாழ்க்கை அப்படின்றது வரும். இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரும். அதே மாதிரி பாம்பு சார்ந்த பயம், இந்த மாதிரி ஒரு வியர்டாக இருக்க ஒரு சென்சேஷன் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கம் ஆகிடும். பெருசாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. பெருசாக நெகட்டிவ் ஒரே ஒருத்தர் தான். அவர் யாரு அப்படின்னா இந்த ஜென்ம சனி தான். ஆழம் தெரியாம எதிலையும் காலை விடக்கூடாது. இதுக்கு தான் அபிமன்யுனோட கதை உதாரணமா சொன்னேன். கோவம் வரும், எரிச்சல் வரும், டென்ஷன் வரும், மனசு அப்படியே நம்ம வீட்டில் இருக்கவங்க பண்ற பாடு மண்டையில கல்லை தூக்கி போடலாமான்னு வரும். செய்யக்கூடாது. செஞ்சா நம்ம தான் அதுக்கும் செலவு பண்ணணும், ஆஸ்பத்திரி நம்மளும் தெரியணும். அப்போ என்ன பண்ணணும், வீட்டில் பூஜை ரூம் இருக்குன்னா கம்முன்னு போய் உட்காந்திக்கோங்க. ஒரு சிவன் ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. நேராக போயிட்டு சிவனை பாருங்க. அட ஆல்ரெடி எங்கள் வீட்டில் சிவன் இருக்காங்க, ரொம்ப சூப்பருங்க. ஈச முகத்தை பார்த்துட்டே இருங்க, பாதி விஷயம் வந்து நம்மளுக்கு காணாமையே போயிடும். இன்னொன்று சனியும் அங்கே கம்முன்னு ஆவார். நீங்கள் போய் ஈச முகத்தை பார்க்கும்போது அவர் உங்களை பார்க்க மாட்டார், அவர் கம்முன்னு போயிடுவார். ஏன்னா அவருக்கும் வந்து கடவுள் யாரு அப்படின்னா பரமேஸ்வரன் தான். சனி நிறைஞ்ச சிவபக்தன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியினோட அம்மா சாயாதேவியும் நிறைஞ்ச சிவபக்தி. அதனால கஷ்டம், கோவம், பிரச்சனை எது வந்தாலும் ஒரு சிவன் போட்டோ வச்சுக்கோங்க. சிவனை பார்த்துட்டே இருங்க. அவரு நம்மளை வறுத்து எடுக்கணும் அப்படின்னு நம்ம பின்னாடி இருந்து பண்றாருன்னா அவர் வறுத்து எடுக்காம கம்முன்னு போயிடுவாரு. அட இந்த பிள்ளை வேற சிவனையே பார்த்துட்டு இருக்குப்பா அப்படின்னு. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சனிக்கிழமை கொடை தானம் கொடுக்கறது, மாசத்துல ஒரு சனிக்கிழமை நிழல் தானம் அப்படிம்பாங்க, கொடை தானமா கொடுக்கலாம். இது வந்து பாருங்க, மார்ச் 29 தான் சனி பயிற்சி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்பத்துல இருந்தே கொடுக்கலாம். இந்த திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கவங்க, இந்த திருவண்ணாமலையில வந்து அடியார்கள் படுத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, சிவனடியார்கள். எங்க திருவண்ணாமலையில இருக்கவங்களா சிவனடியார்களா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஈசங்கிட்ட சரணாகதி அடைஞ்சவங்க பாம்பே இருந்தா கூட அது சிவனடியாரா மாறிடும். புரியுதுங்களா? அவங்க எந்த நோக்கத்தோட வந்திருக்காங்க அப்படின்றது கிடையாது. புலியே வந்தா கூட அது சிவனோட ஒரு பக்தியா மாறிடும், அதுவும் சிவனடியாரா மாறிடும். அப்ப அவங்க எந்த நோக்கத்தோட வந்திருக்காங்க அதெல்லாம் தெரியாது. வாழ வழி இல்லாம, வாழ்வாதாரம் இல்லாம, ஈச மேல பக்தியே இல்லாம வந்தாங்கன்னா கூட சிவகஷேத்திரத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. சோ they are சிவனடியாஸ். அப்ப அவங்க மேல ஈசனோட கருணை பார்வை அப்படின்றது இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு இப்போ வந்து பாருங்க, இப்ப இந்த பதிவு நாங்க முன்னாடியே தானே போட்டுடுறோம். அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் அவங்களுக்கு ஒரு ஸ்வெட்டர் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சால்வை வாங்கி கொடுக்கலாம், அந்த மாதிரி தேவை செருப்பு வாங்கி கொடுக்கலாம். பொதுவா திருவண்ணாமலையில யாரும் செருப்பு போட்டு நடக்கிறது இல்லை, பட் பியாண்ட் that வேணும்னா வாங்கி கொடுக்கலாம். கொடை நிழல் தானம் வெய்ய மார்ச் ஏப்ரல்ல ஒரு கொடை வாங்கி கொடுக்கலாம். அது வந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணும் இல்லை, உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு 3 பேருக்கு அப்படி ஒரு கொடை வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த நிழல் தானம் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸை நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனம் உங்களுக்கு எப்பயுமே பைரவர் வழிபாடு அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். பைரவரை வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துல ஒரு சனிக்கிழமை இல்லை தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி போது சனிக்கிழமையா இருந்தால் விசேஷம். ஓகேங்களா? கருங்குவளை மலர் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளியோதரை கொஞ்சம் காரமாக எள்ளு நிறைய போட்டு, இந்த தனியா நல்லா வறுத்து போட்டு அந்த புளியோதரை வந்து கோயில்லையே வந்து நீங்கள் அவங்கள செய்ய சொல்லி அர்ச்சகரையும் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் கருங்குவளை மலர் மாலை மட்டும் வாங்கி கொடுத்து அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அந்த பக்தர்கள் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முடியும்னா பெரிய பிளேட்ல இந்த புளி சாதம் கொடுக்கலாம். முடியல அப்படின்னா சின்ன சின்ன தொன்னையில 1 கிலோ அரிசி, முடியல ஒரு அரை கிலோ அரிசி கூட நீங்க வந்து தானம் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். ஸோ பைரவ வழிபாடு அதிசக்தி வாய்ந்த வழிபாடாக உங்களுக்கு அமையும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அது பால பைரவராக இருந்தாலும் சரி, இல்லை பைரவர்லேயே நிறைய இருக்காங்க பார்த்தீங்களா, குரோத பைரவர், குரோதன பைரவர், எந்த பைரவராக இருந்தாலும் சரி, வீட்டு பக்கத்தில் பைரவர் கோயில் அப்படின்னா இப்போ நாங்கள் திருப்பத்தூர் பக்கத்துலனா தர்மபுரியில் அந்த பால பைரவர் கோயில் இருக்கும். அங்கே சொல்லுவோம், ரொம்ப அழகாக இருக்கும் அந்த அதியமான் கோட்டையில் அந்த பால பைரவர். பக்கத்தில் இருக்கீங்கன்னா அவரை கூட போய் பாருங்க. இல்லை எல்லா ஈசன் கோயிலையும் பைரவர் அப்படின்றது இருக்க தான் செய்வாங்க. அந்த பைரவரை போய் வழிபாடு பண்ணுங்க, உன்னதமான பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.